Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். ஒவ்வொரு நாளும் புதிய நாள் காலை வேளையிலே தான் கர்த்தரை பார்ப்பது, அவரிடத்துல கேட்பது, ஜெபிப்பது, பாடலை பாடுவது, ஆராதிப்பது ஆண்டவருக்கு பிரியமான ஒன்றாய் இருக்கிறது. நான் உலகத்துல வேற யாரை பார்க்கறதுக்கு முன்னாலே ஆண்டவர் பார்ப்பது கர்த்தர் நாம் மகிமைப்படட்டும். அவர் நமக்கு ஆசீர்வாதத்தை உண்டாக்குகிறார். இந்த நாளிலும் உங்களுக்கு ஒரு வசனத்தை, புதிய வசனத்தை சொல்லி நான் ஜெபிக்க ஒரு புதிய லோகோஸ் வார்த்தை பிரசங்கியின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நாம் வாசிக்கலாம். சூரியனுக்கு கீழே செய்யப்படுகிற காரியங்கள் எல்லாவற்றையும் கவனித்து பார்த்தேன், இதோ எல்லா மாயையும் மனதுக்கு சஞ்சலமாயிருக்கிறது. சூரியனுக்கு கீழே செய்யப்படுற எல்லா காரியத்தையும் கவனித்து பார்த்தேன், இதோ பாருங்க, எல்லா மாயையும் மனதுக்கு சஞ்சலமா இருக்கிறது என்று சொல்லி இந்த தாவீதின் குமாரனும் எருசலேமின் ராஜாவுமாகிய பிரசங்கி ஆகிய சாலமோன் சொல்லுகிறார். சாலமோனை குறித்து பாருங்க, அவர் நீதிமொழிகள் எழுதி முடிச்சுட்டு நீதிமொழிகள் பின்பு அடுத்த புஸ்தகத்தை பார்க்கும் பிரசங்கி, இந்த பிரசங்கி சாலமோன் தான் எழுதியிருக்கிறாரு. இந்த சாலமோன் சொல்லும்போது, நான் வானத்தின் கீழே எல்லா இடம் ஓடி ஓடி போய் ஆராய்ந்து பார்த்தேன். சோதரம் விசாரித்து ஆராய்ந்து அறிந்து, ஏன்னா அவருக்கு அதிகமான ஞானத்தை கர்த்தர் கொடுத்தபடினால அந்த ஞானம் சும்மா இருக்க விடலை. என்ன அது என்ன இது என்ன பாருங்க, இந்த காரியம் ஏன் இப்படி இருக்கு, அந்த காரியம் இப்படி இருக்கு, எல்லாத்தையும் அலசி ஆராய்ந்து பார்த்துட்டு தன் மனசை அதுக்காகவே கொடுத்தார். ஏன்னா அந்த நாட்கள் அவருக்கு எந்த கஷ்டமும் துன்பமும் இல்லை, எந்த யுத்தமும் இல்லை. ராஜாவா இருந்தாருன்னா சும்மா தான் உட்கார்ந்து இருந்திருக்காரு. அதனாலதான் பாருங்க, போகாத இடம் இல்லை, பயங்கரமா ஆராய்ச்சி மேல ஆராய்ச்சி, ஆராய்ச்சி மேல ஆராய்ச்சி. அவர் என்ன ஆராய்ச்சி பண்ணியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்தை குறித்து தான் ஆராய்ச்சி. இந்த உலகத்தில் எது நிரந்தரமானது என்று சொல்லி ரொம்ப பாடுபட்டு பண்ணிருக்காரு. ஆனா அவர் ஒன்று கண்டுபிடிக்க முடியல. எல்லாமே அப்படியே சுத்திக்கிட்டே வருது. முதல்ல பண்ணதுதான் இப்ப பண்றாங்க, இப்ப பண்றது, இப்படி நிறைய காரியங்களை கண்டுபிடிச்சிட்டு கடைசியில ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன வார்த்தைன்னா, இதோ எல்லாம் மாயையும் மனதுக்கு சஞ்சலமா இருக்கு. இந்த உலகத்தின் வாழ்க்கை மாயையான ஒரு வாழ்க்கையும் மனதுக்கு சஞ்சலமான வாழ்க்கையா இருக்குதுன்னு கண்டுபிடிச்சு எழுதி வச்சுட்டாரு. ஸோ இன்றைக்கு நம்ம பார்த்துட்டு படிக்கிறோம். ஆனா அவர் ஏன் அப்படி சொன்னாரு, சொல்லக்கூடிய ரீசன் என்ன என்பதை அவர் செஞ்ச காரியத்தின் மூலமாய் அவர் எப்படி ஆராய்ச்சி பண்ண அப்படி ஆராய்ச்சி பண்ணாதான் நமக்கு தெரியும். ஏதோ பண்ணி சொல்லிட்டு போயிட்டாரு நம்ம நம்ப மாட்டோம். எப்பவுமே அப்படித்தான். அவர் சொன்னார், இவர் சொன்னார், எவர் சொன்னா எனக்கு என்ன, எனக்கு இதான் பிடிச்சிருக்கு, நான் இதைத்தான் செய்வேன்னு சொல்லி கொண்டிருக்கிற உலகம் இந்த நாட்கள் அருமையானவர்களே, இந்த கால வேளையில அப்போ இங்கே இந்த அருமையான பிரசங்கி சொல்லுகிற ஒரு காரியத்தை நீங்க மனதில் நினைத்து பார்க்க வேண்டும். காலையிலே ஒரு பெரிய மாற்றம். என்ன, எது உண்மை, எது நிரந்தரமானது, எது அழிந்து போ, எது மாயை. ஸோ மாயை என்றால் என்ன அர்த்தம்? இந்த வேனிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. மாயை என்றால் அழிந்து போகக்கூடியது, மாறி போகக்கூடியது, காணாமல் போகக்கூடியது, புகையை போல மா மாறக்கூடியது. இப்படிதான் மாயன்னா அப்படி டக்குன்னு மறைந்து போ, இது மாயா இருக்கு, மறைந்து போகக்கூடியது அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்போ இந்த உலகத்துல எல்லாமே மறைந்து போகக்கூடியது. அந்த மறைந்து போகக்கூடிய காரியத்து மேலதான் நம்ம கண்ணும் கருத்துமா இருக்கிறோம். எத்தனை பேர் அதை நம்புறீங்க? சற்று யோசனை பண்ணி பாருங்க. நீங்க வைத்திருக்கிற எல்லாமே மறைந்து போகக்கூடியது, நீங்க ஓடுகிற எல்லாமே பாருங்க, வருத்தமும் சஞ்சலம். அங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எல்லாம் வருத்தமும் சஞ்சலமா இருக்கு, மனதுக்கு சஞ்சலம். நீ நினைக்கிற இந்த பொருள் இருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன், இந்த பங்களா வாங்கிட்டா நான் பயங்கரமா இருப்பேன், இந்த கார் வாங்கிட்டா அவ்வளவுதான் சொல்லி நினைக்கிறோம் அல்லவா? இந்த உலகத்தை என்னென்ன வேணும் எல்லாம் வாங்கி வச்சிருக்கவன்ட்ட போய் கேளுங்க, அவனுக்கு சந்தோஷமே இருக்காது, சமாதானம். இது எல்லாமே கொஞ்ச காலம், அதெல்லாம் மாயான காரியம். சோதரம். சின்ன குழந்தைகிட்ட சின்ன குழந்தைகிட்ட பழைய காலத்துலலாம் சின்ன குழந்தைகிட்ட வந்து இந்த கிளுக்காம்பட்டின்னு சொல்லுவாங்க தெரியுமா? அப்படியே கிளுக்குவாங்க, அப்படியே சத்தம் வருதுன்னு பிள்ளை ஆட்டிகிட்டே இருக்கும், சத்தம் வருது பார்த்துட்டே இருக்கும், அது அது பெருசா இருக்கும். திரும்ப திரும்ப அதையே கையில கொடுத்தா அது என்ன பண்ணும் தெரியுமா? ரெண்டு தூ இதுக்கு பட்டு தூக்கி தூர போட்டுரும். ஆஹ் அப்ப நான் பார்க்காததான் தூர போட்டுரும். அப்புறம் அதுக்கு வேற ஒண்ணு கொடுக்கணும். என்ன கொடுப்பீங்க? இப்ப அது மாறி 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 இப்ப என்ன வந்துச்சுன்னா பிள்ளைகள் கையில செல்லு போயிடுச்சு. சோதரம் பாருங்க, அது மாயான காரியம். இப்ப செல்லு வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேங்குது, கையில போச்சுன்னா அவ்வளவுதான். அந்த மாதிரி மாறிட்டு இருக்குது. எல்லாம் புதுசு புதுசா இருக்குன்னு நினைக்கிறோம், அப்படி கிடையாது. எதுவா இருந்தாலும் அது தூக்கி தூர போட வேண்டிய விஷயமா தான் இருக்கு. உங்க வாழ்க்கையிலே, உங்கள் குடும்ப வாழ்க்கையிலே, உங்களுடைய எந்த வாழ்க்கையிலும், இந்த உலகத்தின் வாழ்க்கையிலே எல்லாம் எது நிரந்தரம்னு நீங்க நினைச்சீங்களோ அது எல்லாம் மாயை என்று சொல்லுகிறது யார் தெரியுமா? பிச்சைக்காரன் கிடையாது. சொன்னது யார் தெரியுமா? சாப்பாடு இல்லாதவன் கிடையாது. அவன் சொன்னது, அவனை போல ஒரு ராஜா வரப்போறதும் இல்லை, அவனை போல ஒரு ராஜா இருந்ததும் இல்லை, இனி இருக்க போவதும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ராஜா தான் சொல்லுகிறார். அதனால நம்ம அவர் சொல்றது நம்பிதான் ஆகணும். நீ நாட்கள் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னா போய் பாருங்க, எல்லாம் மாயா தான் இருக்கும், எல்லாம் ஏமாற்றாதான் இருக்கும், எல்லாம் மறைந்து போறதா இருக்கும். வானமும் பூமி ஒளிந்து போகும், என் வார்த்தைகளோ வள்ளியோ ஒரு புள்ளியோ ஒளிந்து போகும் என்று கர்த்தர் சொன்னார். அந்த காலையில அந்த மாறாத வார்த்தை கெட்டியா பிடிச்சது பாருங்க. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அந்த வார்த்தை மாமிசமாகி இயேசுங்கிற வடிவிலே உலகத்துல வந்தது. ஸோ இந்த வேர்டு அப்படின்னா, இந்த லோகோஸ் அப்படின்னா வேர்டு, கர்த்தருடைய வார்த்தை, இயேசுன்னு பேர் அது. பாருங்க, அந்த வார்த்தை தான் மாறாது. வசனம் சொல்லுது, வானமும் பூமியும் ஒளிந்து போகும், ஆனா என் வார்த்தைகளோ ஒளிந்து போகுது, ஒரு வள்ளியாய் ஒரு புள்ளியாகிலும் மாறாதுன்னு சொல்றாரு. அப்படியானால் இன்னைக்கு நம்ம எதிர்மேலே நம்முடைய நம்முடைய பற்றுதலை வைத்திருக்கிறோம். நம்முடைய காரியங்கள் நீ பாருங்க, எல்லாம் ஜெபம் பண்ணுங்க, எங்களுக்கு அது வரணும் ஜெபம் பண்ணுங்க, வீடு வாங்கணும் ஜெபம் பண்ணுங்க, கூடு வாங்கணும் ஜெபம் பண்ணுங்க, அது நடக்கணும் ஜெபம் பண்ணுங்க, கண்ணது எல்லாம் வேணும்.
வேலைக்காக நாம் இல்ல, நமக்காக வேலை. பணத்துக்காக நாம் இல்ல, பணம் பணம் நமக்கு தேவை, ஆனா பணத்துக்காக நாம் அல்ல. சாப்பாடு நமக்கு தேவை, சாப்பாட்டுக்காக வாழ்வதில்லை. எது மனுஷனுக்கு தேவையோ அது அத்தியாவசியம். ரொம்ப ஓவரா பண்ணிடுறாங்க. சாப்பாட்டுக்காக வாழ்றோமா, வாழ்றதுக்காக சாப்பிடுறோமா, என்னத்துக்காக இருக்கிறோம்? எல்லாம் மாயை என்பதை கண்டுபிடித்த இந்த சாலமோன் தான் சொல்லுகிறான், எல்லாம் மனதுக்கு சஞ்சலமா இருக்கு. அருமையானவர்களே, இந்த மனதுக்கு சஞ்சலமான பொருளுக்கு பின்னால போகாத. நம்ம நிரந்தரமாய் ஆசீர்வதிக்கிற ஒரு நிரந்தரமான பொருள் உங்ககிட்ட இருக்குன்னு கடந்த ஆட்கள்கிட்ட பேசினேன். ஒரு ஜீவ ஆத்மாவை குறித்து, இந்த ஆத்மாவை என்ன சொல்லுது அதை செய்யுங்க. இந்த உடம்பு சரின்னு சொன்னதை செய்யான்னா, ஏன்னா அதெல்லாம் மாயையா இருக்கிறது. அழியாத ஒன்று, மாறாத ஒன்று உங்களுக்குள்ள இருக்கிறது. அது உங்களை நித்திய ஜீவனுக்கு இதுவாய் நடத்துகிறது. அது அது எது எது கொடுத்தா அது பிரியப்படும். இந்த உலகத்துல எந்த பொருள் கொடுத்தாலும் பிரியப்படாது. இந்த ஜீவனுக்கு ஈடாக மனது மனுஷன் என்னத்தை கொடுப்பான்? எல்லாம் அழிந்து போகும். சோத்திரம். இந்த ஜீவன் கர்த்தர் கொடுத்த ஜீவன். அது கர்த்தர் வந்து அவன் உள்ளத்துல வந்தாதான் சமாதானம் கிடைக்கும். அது வரலும் கிடைக்காது. நீ எந்த டெல்லிக்கும் போ, எந்த மலைக்கும் ஏறு, எங்கே வேணாலும் போ, உனக்கு கொடுக்க வேண்டிய நீ கிடை உனக்கு கிடைக்க வேண்டிய சமாதானம், உன் ஆத்மாவுக்கு கிடைக்க வேண்டிய சமாதானம் அவர் உண்டாக்கினவர் கொடுத்தா தான், வேற யாரும் கொடுக்க முடியாது. இன்னைக்கு எல்லாம் இருக்கு, ஆனா சமாதானம் மட்டும்தானே ஐயா இல்லை. அதனால சொல்ல, எல்லாம் மாயானது. உனக்கு உன்னை திருப்தி செய்யாத பொருள், உனக்கு உனக்கு நன்மை செய்யாத பொருளுக்கு மேலே கண்களை வைத்து இன்னைக்கு மனுஷன் ஓடிக்கொண்டே இருக்கிறான். அவனுக்கு என்ன செய்வன் அவனுக்கே புரியல. ஆனாலும் ஓடுகிறான், ஓடுகிறான், வாழ்க்கையின் எல்லைக்கே ஓடுகிறான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தரை நோக்கி பாருங்க. அழியாத ஒன்று உங்களுக்குள்ள இருக்கிறது, அது என்னவென்று கண்டுபிடிங்கள். அதுதான் சொல்லுது, மற்றதெல்லாம் மாயையும் மனதுக்கு சஞ்சலமா இருக்குது என்பதை அறிந்து செயல்படுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த பிரசங்கி சொல்லுகிறான், எல்லா மாயை மனதுக்கு சஞ்சலமா இருக்கிறது. சூரியன் கீழே செய்யப்படுற எல்லா காரியங்களையும் கவனித்து பார்த்தேன். மாயை மாயை பின்பற்றாதபடி இந்த ரியாலிட்டியை பின்பற்றுங்கள், உண்மையை பின்பற்றுங்கள். உண்மை எது தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தை. அதை பின்பற்றுங்க, நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீங்க. இந்த காலை வேளையிலே சொல்லுங்க, ஆண்டவரே நான் இனி மாயை பின்பற்ற மாட்டேன், உண்மை பின்பற்றி உன் வார்த்தையை பின்பற்றுவேன், அது ஒண்ணுதான் அழியாது என்று சொல்லி ஒப்பு கொடுத்தீங்கன்னா கர்த்தர் உங்களை புதிய வழியில் நடத்துவார், புதிய பாதை நடத்துவார். இல்லைன்னா எனக்கு அது வாங்கணும், இது வாங்கணும், அதுக்கு ஜெபம் பண்ணுங்க, இதுக்கு சும்மா ஃபீஸ் கட்டணும், அது கட்டணும், எல்லாத்தையும் கர்த்தர் கொடுப்பார். இந்த காரியத்தை நீ பார்த்தீங்கன்னா, நீ வசனத்தை பின்பற்றினால் எல்லாம் உனக்கு வந்து சேரும். நீ தேடி ராஜ்யத்தை தேடினால் எல்லாம் கூட வரும். அது அப்படின்னாலே மாயை விட்டுட்டு உண்மை பின்பற்றுங்கள். கர்த்தர் உங்களையும் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளையில மாயையான இந்த உலகத்தை பின்பற்றாதபடி, மாயான உலகத்தில் உள்ள பொருட்களை பின்பற்றாதபடி, அதற்காக ஓடாதபடி, உம்முடைய வசனத்துக்காக உம்முடைய வார்த்தைக்காக அழிந்து போகாத பொருளை பின்பற்றி ஓட எங்களுக்கு உதவி செய்யுங்க.
ஞான கண்களை கொடுங்க. ஞானத்தை பார்க்கட்டும், அறிவை பார்க்கட்டும், உண்மையை பார்க்கட்டும், இந்த ரியாலிட்டியை பார்க்க உதவி செய்யும். கிருபைக்குள் மறைந்து வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அங்கீகரியும். இந்த நாளில் புதிய ஒரு திருப்பத்தை உண்டாக்கும். இந்த புதிய மாசத்துல ரெண்டாம் தேதியில ஒரு புதிய வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க. மாயை விட்டு விலகுங்கள், ரியாலிட்டியை பின்பற்றுங்க. கர்த்தர் உங்களை கண்டிப்பா வசனத்தை எப்படி நடக்க ஒப்புக் கொடுங்க, எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமா சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் தாமே நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.